Welcome to Chennai Hot Samayal. நண்பர்களாக எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தரமான முறையில் இஞ்சி டீ நம்ம எப்படி போடலான்னு பார்க்கலாம். பால்லாம் இதில் சேர்க்க வேண்டாம்ப்பா. சிறிய துண்டு 2 இஞ்சி எடுத்திருக்கேன், ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கங்க. இஞ்சியை வந்து சுத்தமாக நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு இது போல் சீவி எடுத்துடுங்க. இஞ்சி தோலில் வந்து விஷத்தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் இஞ்சி தோலை சீவினதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன் நான் சீவுறேன், எல்லோரும் தட்டி தானே போடுவாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். தட்டி போடுறதோட இதே போல் சீவி போட்டிங்கன்னா அதிகமான சத்துக்கள் நமக்கு கிடைக்கும், வேஸ்ட் ஆகாது. ஏலக்காவையும் அதில் ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்குங்க, அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வந்து இதில் சேர்க்குறேன். அதாவது கிட்டத்தட்ட 250 மில்லி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அதை ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. கொஞ்ச நேரம் லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம சீவி வச்சுருக்க இஞ்சியும் ஏலக்காயும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. நல்லா இளம் சூட்லேயே இதை கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இதனுடைய ஃப்ளேவர்லாம் இறங்கிடும். ரொம்ப கொதிக்க விட்டால் கசப்புத்தன்மை அதிகமாயிடும். அதனால் இந்த ஹீட்லேயே சர்க்கரை சேர்த்துடலாம். அதாவது நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். உங்களுக்கு எது பிரியமோ அதை சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் சேர்த்து இந்த டீ போட்டிங்கன்னா இதனுடைய தரம் மாறாமல் இருக்கும். தலைவலியெல்லாம் இருந்ததுன்னா இந்த டீயை வச்சு குடிச்சிங்கன்னா உடனே கொஞ்ச நேரத்திலே ரிலீஃப் ஆகிடும். தேயிலை வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க, அதிகமாக வேண்டாம். தேயிலை போட்டதுக்கப்புறமும் ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் ஒரு 4-5 கொதி கொதிச்சதுக்கப்புறம் இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு போகிறோம். இஞ்சி டீயை அப்படியே குடிக்க பிடிக்காதவங்க பால் சேர்த்துக்கலாம். ஆனால் பால் சேர்த்தோன்னா இதனுடைய தரமும் சுவையும் வேறு மாதிரி இருக்கும். இதனுடைய முழு சத்துக்கள் நமக்கு கிடைக்கணுன்னா பால் சேர்க்காம குடித்தா ரொம்ப நல்லதுங்க. இப்போ அருமையான இஞ்சி டீ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நம்ம திறந்து பார்த்தோன்னா நல்லா தெளிவாக ரொம்ப சுவையான இஞ்சி டீ நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ வடிகட்டிட்டு எடுத்து நம்ம குடிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த இஞ்சி டீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. இன்னொரு நல்ல வீடியோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.